நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம போன வீடியோவில் நம்ம பிரேஸ்லெட் காமிச்சிருந்தோம். ஒரு பிரேஸ்லெட்டோட விலை பார்த்தீங்கன்னா 200 அப்படி சொல்லியிருந்தேன், 200 ரூபான்ட்டு. அதை பார்த்துட்டு ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா 100 பீஸ் 100 பிரேஸ்லெட் வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அது வந்து வேலை முடிச்சு வந்துருச்சு. அவங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர், நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லோரும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் வந்து இதை வந்து இணைச்சிருக்கிறேன். உங்களுக்கு இந்த பிரேஸ்லெட் வேணும் அப்படின்னாலும் ஒரு பீஸ்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸு. அப்புறம் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, அவங்க ஆர்டர் கொடுத்தவங்க அவங்களும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இந்த 100 பீஸ் ரெடி ஆயிடுச்சு. ஒரு நாளைக்கு நாளன்னைக்கு உங்களுக்கு இதை வந்து அனுப்பிச்சி வச்சுருவோம் கொரியரில். சரிங்களா? நல்லா பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்படி தான் காமிச்சிருந்தேன் போன வீடியோவில். பார்த்துட்டு 100 பீஸ் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப thanks சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் வந்து இதை இணைச்சிருக்கோம். அவங்களுக்கும் வந்து ஆர்டர் கொடுத்தவங்க அவங்களுக்கும் வந்து ஒரு thanks சொல்லிக்கிருவோம். வியாபாரத்துக்கு கேட்டிருந்தாங்க போல தெரியுது. வேலை முடித்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஒரு 4 நாள் 5 நாள் ஆயிடுச்சு இது வேலை முடிக்கிறதுக்கு. 100 பீஸ் வேலை முடிக்கிறதுக்கு 4-5 நாள் ஆயிடுச்சு. வேலை முடித்து ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா நண்பர்களே? பிரேஸ்லெட் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனில் கொடுத்துருந்தாங்க. எல்லாமே வேலை முடித்து வந்துருச்சு. நல்லா கலர்லாம் எடுத்து ஜம்முன்னு வந்து அவங்களுக்கு நம்ம அனுப்பிச்சி வைக்க போகிறோம். நாளைக்கு நாளான்னைக்கு அவங்க கைக்கு போயிடும். சரிங்களா நண்பர்களே? சரி நண்பர்களே, நம்ம இன்றைக்கி வீடியோ பார்ப்போம். அதில் என்னென்ன கலெக்ஷன் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத வரிசையாக வாங்க பார்க்கலாம். நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே கலெக்ஷன் வந்து பார்க்கலாம். அந்த பிரேஸ்லெட் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அப்புறமாட்டி இன்றைக்கி கலெக்ஷனில் என்னென்ன காட்டுறோம் அப்படிங்கிறத வரிசையாக பாருங்கள். நம்ம வந்து டெய்லி ஒரு ஒரு வீடியோ போடுறதில்ல, என்றைக்காச்சும் ஒரு நாள் வீடியோ நம்ம போடுறோம். வீடியோ போட்டிருந்தாலும் கலெக்ஷன் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். வேணுங்கிறவங்க பார்த்து வாங்கிக்கலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நெக்லஸ் இது பார்த்திங்கன்னா கரவாக போகும். பெரிய பால்ஸ்லேருந்து அப்படியே சன்ன பால்ஸாக போகும். ஒருத்தவங்க வந்து இது கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. வந்தோடனே வீடியோவில் காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களுக்காக தான் அந்த பீஸ் வந்து ஒரு 10 பீஸாகவே நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200க்கு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த லட்சுமி வச்சுருக்கிற இந்த கீழே பார்த்தீங்கன்னா முத்து தொங்கல் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பால்ஸ் வச்சது மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இது வந்து மறுபடியும் நம்ம ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா? மேலே பார்த்தீங்கன்னா செயின் மட்டும் நம்ம அந்த பால் செயின் மட்டும் மாற்றிருக்கிறோம். எப்படி இருக்கும் பாருங்கள். சீபாலில் வந்து கட்டிங் பண்ணியிருக்கிற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். இதோட இந்த செயினுக்கும் இந்த டாலருக்கும் அருமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா காசு மாலை. இந்த காசு மாலை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போட்டிருந்தோம். இப்போ மறுபடியும் இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இதோட ப்ரைஸ் அதே ப்ரைஸ் தான். அன்றைக்கும் 650 ரூபாய்க்கு தான் கொடுத்துக்கிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாலும் 650 ரூபாய்க்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கேரண்டி ஐட்டத்தோட சேர்ந்தது. இதே நம்ம ஐமூனில் ரெடி பண்ணியிருந்தோம். அது வந்து 1200 எவ்வளோ கொடுத்துருந்தோம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம கேரண்டி ஐட்டத்தில் அதே மாதிரி கொண்டு வந்திருக்கிறோம். வெறும் 650 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். 650க்கு வந்து அருமையான ஒரு காசு தரும். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நியூ கலெக்ஷனில் வந்து இந்த டாலர் வந்து லோட்டஸ் டாலர் அது வந்து நம்ம இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக வந்து ஃபிட்டிங் பண்ணியிருப்பாங்க. அதில் பாருங்கள், சிவப்பு கலரு, வெள்ளை கலரு எல்லாமே வந்து ஒரு தனித்தனியாக தெரியும். லோட்டஸ் வந்து தனியாக தெரியும். அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறோம். மேலே பார்த்தீங்கன்னா அந்த முட்டை வடிவத்தில் இருக்கிற அந்த பால் செயின் நல்லா கோல்டு செயின் மாதிரி இருக்கும். அந்த பால் செயின் பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள். அந்த செயினோட ஃபினிஷிங்கே சூப்பராக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த டாலர் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750, 750 ரூபாய்க்கே கொடுக்குறோம். இந்த டாலர் வேலைக்கே டாலரோட அமைப்புக்கே 750 ரூபா கொடுக்கலாம். அதில் வந்து நம்ம செயினும் ஃபிட்டிங் பண்ணி அருமையாக ஒரு கோல்டு டைப்லேயே நம்ம ஃபினிஷிங்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறோம். 750 ரூபா. அடுத்து பாருங்கள், கஜலட்சுமி வச்சுருக்கிற இந்த டாலர் செயின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா அந்த லோட்டஸில் பாருங்கள், அருமையாக கல் வந்து தனித்தனியாக வச்சு யானைக்கு அந்த சாமிக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வச்சு செயின் பார்த்தீங்கன்னா அதே செயின் பால் செயின் வந்து கொடுத்துருக்கோம். அந்த செயினும் நல்லா கோல்டு செயின் மாதிரி இருக்கிறதுனால இந்த கஜலட்சுமிக்கும் இந்த லோட்டஸ்க்கும் ஒரே ப்ரைஸ் தான் 750. எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். வெறும் 750 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம் ஒரு பீஸு. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறமாட்டி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ப்ரேஸ்லெட் வந்து நம்ம புதுசாக கொண்டு வந்திருக்கோம். ஒரு 2 டிசைன் கொண்டு வந்திருக்கிறோம். ரெண்டு டிசைனுமே உங்களுக்கு வந்து கையில் எடுத்து காட்டுறேன். கையில் மாட்டி சொல்லி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். நல்லா இதோட ஃபினிஷிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு ஃபினிஷிங் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டைப்லேயே கொடுத்துருக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300 ரூபா தான். வெறும் 300 ரூபாய்க்கே கொடுக்குறோம். லாக் பார்த்தீங்கன்னா அந்த you cookie S cookie அந்த மாதிரி டைப்பில் இல்லை. லாக்கு பாருங்கள், இந்த மாதிரி பட்டன் லாக்காகவே இந்த டைம் வந்து நம்ம இந்த ப்ரேஸ்லெட்டுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ரியல் கோல்டு மாதிரியே சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை உங்களுக்கு கையில் கூட மாட்டி காட்ட சொல்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி மாட்டியிருக்காங்க பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும். அந்த எஸ் டைப்பில் இருக்கிற ப்ரேஸ்லெட்டும் சூப்பராக இருக்கும். இந்த ஹார்டின் டைப்பில் இருக்கிற ப்ரேஸ்லெட்டும் சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300 ஒரு பீஸோட ஒரு ப்ரேஸ்லெட். அதோட ப்ரைஸ் வந்து 300 ரூபா. இங்கிலீஷ்லையும் சொல்லணும் தமிழ்லையும் சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து ரெண்டுமே சொல்லியிருந்து பாருங்கள். லாக் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பட்டன் லாக்லேயே அந்த டைம் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ஒரு 3 பீஸ், இதில் 3 பீஸ், இதில் 3 பீஸ் மட்டும்தான் நம்ம ஒரு சாம்பிளுக்கு தான் போட்டு கொண்டு வந்திருக்கிறோம். நல்லா போச்சுன்னா மறுபடியும் மறுபடியும் நம்ம இதில் நிறையா கொண்டு வருவோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள் நெலி வளையல். எல்லாருமே இந்த நெலி வளையல் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இதில் வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 10 அப்படின்னு வந்து சைஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நெலி வளையல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாருமே வந்து இந்த டைப்பில் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ வந்து நம்ம மறுபடியும் கொண்டு வந்திருக்கோம். இந்த ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி ஐட்டம் தான். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100க்கே கொடுக்குறோம். அன்றைக்கும் நம்ம 100 தான் கொடுத்துருந்தோம், இப்போவும் நம்ம வந்து 100க்கு தான் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? ஒரு ஜோடி வந்து 100 ருபீஸ் தான். கையில் மாட்டி காமிச்சிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு 2 வளையலாக போடுறதோட இந்த மாதிரி 4 வளையல் 5 வளையலாக அப்படி மேட்சிங்காக போடும்போது இன்னும் வந்து உங்களுக்கு அருமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் சொல்லியிருந்தேன். சரி நண்பர்களே, வாங்க அடுத்து வந்து நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேங்கோ ஆரம். மேங்கோ ஆரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், போன வீடியோலேயே காமிச்சிருந்தோம். அதில் வந்து நெக்லஸ் காட்டலை, எல்லாருமே நெக்லஸோடு சேர்த்து மேட்சிங்கை காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதனால் வந்து இந்த டைம் மேட்சிங்காகவே நம்ம ரெண்டுமே வந்து காமிச்சிருக்கோம். ஆரமும் காமிச்சிருக்கோம், நெக்லஸும் காமிச்சிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 850, 850 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு கையில் கூட எடுத்து காட்டுறோம் பாருங்கள். நல்லா ஸ்டோன்லாம் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சிகப்பு ஒரு வெள்ளை அந்த மாதிரி வர்ற மாதிரி இருக்கும். இதில் நெக்லஸ் தனியாக ஆரம் தனியாக போன டைம் வந்து நம்ம சேல்ஸ் பண்ணியிருந்தோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 850 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஆரம் நெக்லஸும் செட்டாகவே இந்த டைம் நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த டைம் தனித்தனியாக நம்ம சேல்ஸ் பண்ணல, செட்டாக தான் சேல்ஸ் பண்ணுறோம். வெறும் 850 ரூபாய்க்கே நம்ம வந்து இந்த செட்டு வந்து மேங்கோ ஆரமும் நெக்லஸும் சேர்ந்த செட்டு வந்து 850 ரூபாய்க்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட்டை வட்டத்தில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு சிந்துஜா கம்மல், அதுவும் வந்து நம்ம மேட்சிங்காகவே கொடுத்துருக்குறோம். கம்மல் வேணால் கம்மல் வாங்கிக்கலாம், கம்மல் வேணாம் அப்படின்னா ரெட்டை வடமாகவும் வாங்கிக்கலாம். சரிங்களா? முதல்ல உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெட்டை வடமாக எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 600 அந்த மாதிரி வரும். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற கம்மல் பார்த்தீங்கன்னா 300. உங்களுக்கு கம்மல் மட்டும் வேணாலும் கம்மல் வாங்கிக்கலாம், இல்லை இந்த ரெட்டை வடமாக வேணாலும் ரெட்டை வடமாக வாங்கிக்கலாம். இல்லை மேட்சிங்காக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் மேட்சிங்காக வாங்கும்போது பார்த்தீங்கன்னா வெறும் 850 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். தனித்தனியாக வாங்கும்போது இதோட ப்ரைஸ் பாருங்கள். இந்த ரெட்டை வடத்தோட ப்ரைஸ் 600 ரூபா வரும். அந்த சிந்துஜா கம்மல் அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300 அந்த மாதிரி வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு பாருங்கள் நல்லா ஒரு மேட்சிங்கை வந்து சூப்பராக இருக்கும். ஒரு கோல்டோட ஃபினிஷிங் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டைப்லேயே வந்து இதை வந்து நம்ம கொண்டு வந்துருக்கிறோம். அந்த மோப்பும் சரி, இந்த சிந்துஜா கம்மலும் சரி, ரெண்டுமே வந்து மேட்சிங்காக போடும்போது இன்னும் சூப்பராக வந்து நல்லா அருமையாக இருக்கும். சரிங்களா? வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 850 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள். இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு ரெண்டே ரெண்டு டாலர் வந்து நல்லா ஒரு கோல்டு டைப்பில் இருந்துச்சு. அதனால் வந்து நம்ம இதை வந்து கொண்டு வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஒரு வேல் மயில் வச்சுருக்கிற மாதிரி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். வேல் மயில் இருக்கிற மாதிரி டாலரில் வந்து நம்ம இந்த பொன்னி செயின் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிராம் கோல்டு எப்படி கோல்டு செயின் எப்படி இருக்குமோ அதே டைப்லேயே வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இந்த மாதிரி வேல் மயில் வச்சு வேணாலும் வாங்கிக்கலாம். 150 ரூபா தான். இல்லை இந்த ஓம் இது பாருங்கள் எப்படி இருக்கும், இந்த ஓமோட ஃபினிஷிங்கே பாருங்கள், செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் அந்த செயினோட சேர்த்தே பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அந்த டாலரும் செயினும் சேர்த்து 150 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நீங்கள் இந்த இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரெண்டையும் உங்கள் பக்கத்தில் பக்கத்தோட வச்சு காட்டுறேன். இந்த ஓம் வேணுனாலும் ஓம் டாலர் செயின் வாங்கிக்கலாம். இல்லை இந்த வேல் மயில் வச்சுருக்க டாலர் செயின் வேணாலும் வேல் மயில் வச்சுருக்க டாலர் செயினும் வாங்கிக்கலாம். ஒரு பீஸோட ப்ரைஸ் வந்து 150க்கே நம்ம கொடுக்குறோம். எது வேணாலும் நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். சரி நண்பர்களே, அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த மேங்கோ டைப்பில் ஸ்டோன் வச்சு எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. நம்ம இது வரைக்கும் கொண்டு வரவே முடியலை. இப்போ தான் நம்மளால் இதை ரெடி பண்ண முடிஞ்சிச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், 200க்கு வாங்கிக்கலாம். இது ஒத்தையாக வேணாலும் நீங்கள் ஒரு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். நம்ம ஜோடி பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அந்த தாலியில் இடையில கோர்க்கிற அந்த மேங்கோ வந்து இந்த மேங்கோ டைப் இது நல்லா பாருங்கள். ஃபினிஷிங் எல்லாமே வந்து இந்த பாருங்கள், கயிறு ஒரு கயிறு வந்து உள்ளே போகிற அளவுக்கு அதோட ஹோல்ஸும் வந்து அந்த மாதிரி இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஃபினிஷிங் பாருங்கள், எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 200க்கு நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரி நண்பர்களே, இன்றைக்கி உங்களுக்கு எல்லா கலெக்ஷனுமே காமிச்சிருக்கிறேன். இதில் ஏதாவது ஒரு பொருள் வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து அப்படியே வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. நம்ம என்றைக்காச்சும் ஒரு 2 நாள் 3 நாளைக்கு ஒரு டைம் வந்து நம்ம வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு பண்ண பார்க்குறேன். சரிங்களா? கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே இனிமேல் புது புது கலெக்ஷனாகவே நம்ம கொண்டு வரோம். நம்ம வீடியோ அப்படியே வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.